கடவுள் இருக்கிறது உண்மைனா உலகத்துல ஏன் இவ்ளோ கஷ்டங்கள் இருக்கின்ற கேள்வி ஆதி காலத்துல இருந்தே கேட்டுட்டு வராங்க. அதுக்கு சில மகான்கள் பதிலும் சொல்லிட்டு வந்திருக்காங்க. மனுஷங்க கஷ்டம்னு நினைக்கிறது உண்மையிலேயே கஷ்டம் இல்ல. சூரியனை மேகம் மூடுற மாதிரி நம்மளோட அறிவை மூடி இருக்கிற மாயைனால சில விஷயங்களை நாம துன்பம்னு நினைக்கிறோம். உண்மையிலேயே துன்பமும் ஒரு வகையான இன்பம்தான். இந்த தத்துவத்தை நம்புறது அவ்வளோ ஈஸி இல்ல. துன்பத்துல இன்பமானு கேட்க தோணும். ஆனா அதுக்கு சில விளக்கங்களும் கொடுக்கறாங்க. சோக கதைகள், காவியங்களை படிக்கிறோம், சோக பாடல்கள் கேட்கிறோம். இப்படிலாம் துன்பத்தை நாம தேடிதானே அனுபவிக்கிறோம். எதுக்கு? அந்த துன்பத்துக்குள்ள இருக்க இன்பத்தை அனுபவிக்கத்தான். நம்ம வாழ்க்கையில கஷ்டம் வரப்போ என்ன வாழ்க்கை இது, இந்த வாழ்க்கையே வேணாம்னு தோணும். எப்படியோ கஷ்டங்களை கடந்து போறோம். சில வருஷங்கள் கழிச்சு அதை நினைச்சு பாக்குறப்பவும் அதை பத்தி பேசுறப்பவும் சந்தோஷமா இருக்கும். சீதாதேவி காட்டுல வாழ்ந்தப்போ அவர் அனுபவிச்ச கஷ்டங்களுக்கு அளவே இல்லை. ஆனாலும் அயோத்திக்கு ராணி ஆனதுக்கு அப்புறம் ராமன் சீத்தை கிட்ட உனக்கு ஏதாச்சும் ஆசை இருக்கான்னு கேட்டப்போ மறுபடியும் காட்டுக்கு போய் அங்க நான் கஷ்டப்பட்ட இடத்த பார்க்க ஆசையா இருக்குன்னு சொன்னாங்களாமா. துன்பம் வந்து உண்மையில துன்பம் இல்ல, அப்படி நினைக்க வைக்கிறது மாயையோட வேலை. துன்பத்துக்குள்ளேயும் இன்பம்தான் இருக்குன்றது வேதாந்த உண்மை. சிவகாமியோட அடுத்தடுத்த காரியங்களை நம்ம தெரிஞ்சு புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வேதாந்த உண்மையை உங்களுக்கு சொல்றோம். தமிழகத்துல இருந்து கூட்டிட்டு வந்த ஆண்களையும் பெண்களையும் சாட்டையடி துன்பத்துல இருந்து காப்பாத்துறதுக்காக தளபதி விருப்பாக்ஷன் அவளை நார்சந்தியில ஆட சொன்னான். ஆனா அந்த மாதிரி செய்யறது தெய்வீகமான பரதக்கலைய அவமதிக்கிறதா ஆகும்னு நினைச்சு முதல்ல சிவகாமி முடியாதுன்னு சொன்னான். ஆனா விருப்பாக்ஷனோட கட்டளையால சுளீர்னு சத்தம் கேட்டதும் சிவகாமியோட மனசு மாறிடுச்சு. அடுத்த செகண்ட் வாதாபி நகரோட நார்சந்தில சிவகாமி தேவி நடனமாட ஆரம்பிச்சா. ரொம்ப அற்புதமா ஆடுனா. துன்பத்துல இன்பம் இருக்கின்ற வாழ்க்கை தத்துவம் நல்லா புரியுற மாதிரி ஆடுனா. சகிக்கவே முடியாத கஷ்டத்துல இருந்து எல்லையில்லாத ஆனந்தம் உருவாகும்ன்ற உண்மை புரியுற மாதிரி ஆடுனா. அவ அவளையே மறந்து ஆடிட்டு இருந்தா. வாதாபில தெருவுல போயிட்டு இருந்தவங்க அப்படியே நின்னு அவ ஆடுற அந்த அதிசயத்தை பார்த்தாங்க. அங்க இருந்த எல்லாரும் நேரம் போறதே தெரியாம நின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. சூரியன் மறைஞ்சதும் கோட்டை கதவுகளை சாத்துறதுக்கான பேரிகை முழக்கம் கேட்டுச்சு. அப்போதான் சிவகாமி இந்த உலகத்துக்கு வந்து ஆடுறத நிப்பாட்டினா. இப்போ தான் எங்கிருந்தோ பூமிக்கு வந்த மாதிரி சுத்தி முத்தி பார்த்தா. இவ்ளோ நேரம் நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்னு அவன் நினைச்சப்போ சகிக்க முடியாத வெக்கத்துக்கும் துன்பத்துக்கும் நடுவுல இன்பமும் பெருமையும் வந்துச்சு. கட்டி வச்சிருந்த பெண்களையும் ஆண்களையும் பார்த்தா. அவங்க கண்கள்ல நன்றி உணர்ச்சி தெரிஞ்சிச்சு. யார்கிட்டையும் எதுவும் பேசாம பல்லக்குல போய் ஏறிக்கிட்டா. பல்லக்கு மாளிகையை அடைந்தது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.